என்ன டூ வீலர் லைசன்ஸ் போகிறீங்களா? பயமாக இருக்கா? பயப்படாதீங்க, இந்த வீடியோ பாருங்கள். அதில் என்னென்ன செய்யணும், டூ வீலர் லைசன்ஸில் ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி அழகாக டிப்ஸ் கொடுத்துருவோம். டூ வீலர் டெஸ்ட்டுக்கு போகிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இருசக்கர வாகனம் ஓட்டுவதற்கு முன்பு அதில் என்ன இருக்குன்னு தெரியும். இது ஆசிலேட்ரு. ஆசிலேட்டர் லேசாக தான் கொடுக்கணும், கேட்டிங்களா? இது முன்னாடி உள்ள பிரேக்கு, சைடு மிரர், பின்னாடி இருந்து வண்டி வரதை பார்க்கறதுக்கு, கேட்டிங்களா? அடுத்தால வண்டி வந்து ஃப்ரண்ட் பிரேக். இது ஃப்ரண்ட் பிரேக் தெரிஞ்சுக்கோங்க. சாரி, வண்டி பிரேக் பேக்கில் உள்ள பிரேக்கு. ஹேண்ட்பேர், ஹேண்ட்பேர் வந்து அதிகமாக அங்கங்கே திருப்பக்கூடாது. ஹேண்ட்பேர் அதிகமாக திருப்பக்கூடாது. ஆஸ்லேட்லேயே ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணணும். பிரேக்கை டக்குன்னு பிடிக்கக்கூடாது. பிரேக்கை டக்குன்னு பிடிச்சாலும் வண்டி சாயும். ஹேண்ட்பேர் அங்கங்கே திருப்பினாலும் வீல் ஃபுல்லாக திரும்பிடும், வண்டி முன்னாடி போகாது. அது மாதிரி உடம்பும் ஆட்டக்கூடாது. வண்டி உடம்பு ஆட்டினீங்கன்னா வண்டி அங்கேயும் இங்கேயும் ஆடும். நீங்கள் உட்காந்து வண்டி உட்காந்துருக்கும்போது உடம்பு ஆட்டினீங்கன்னு வைங்க, இப்போ வண்டி அங்கேயும் இங்கேயும் இப்படி ஆடும். ஆடும்போதும் நம்ம பதறுவோம், காலை கீழே போனதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சுங்க. நம்ம அதிகமாக பிரேக் யூஸ் பண்ணக்கூடாது, ஆஸ்லேட் யூஸ் பண்ணக்கூடாது, ஹேண்ட்பேர் திருப்பக்கூடாது, உடம்பு ஆட்டக்கூடாதுங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் தெரிஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டுவோம். பார்த்தோம், பிரேக் பார்த்தோம், ஹேண்ட்பேர் அதிகமாக திருப்பக்கூடாதுன்னு பார்த்தோம்,
ஃப்ரண்ட் பிரேக்கு, பிரேக் லெஃப்ட் ஹேண்டு, அடுத்தது ஆசிலேட்ரு.
உடம்பு அதிகமாக ஆட்டக்கூடாது. இப்போ வட்டம் போடணும். இப்போ இவங்க முதல்ல இப்போ ரைட்டில் உள்ள வட்டம் போட்டுட்ருக்குறாங்க. இந்த ரைட்டில் உள்ள வட்டம் நமக்கு தெளிவான உடனே அடுத்து லெஃப்ட்டில் உள்ள வட்டம் போடணும். லெஃப்ட்டில் உள்ள வட்டம் போட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா நமக்கு அப்போ ரெண்டு பக்கமும் வட்டம் போட முடியுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ லெஃப்ட்டில் உள்ள வட்டத்துக்கு நம்ம திரும்பியாச்சு. திரும்பி மறுபடியும் லெஃப்ட்டில் உள்ள வட்டம் போட்டுட்ருக்கோம். அப்போது மொதல் போட்ட வட்டம் ரைட்டில் உள்ள வட்டம், ரெண்டாவது லெஃப்ட்டில் உள்ள வட்டம், ரெண்டு வட்டத்தையும் அடுத்தடுத்து போட்டாச்சுன்னா எட்டாயிரம் இல்லையா?
இதில் கிட்டத்தட்ட எட்டு போடுறதுக்கு நம்ம தயாராகிட்டு இருக்கோம். முதல்ல வலது பக்கம் திருப்பணும், இப்போ இடது பக்கம் திருப்புறோம். முடிஞ்ச வரைக்கும் முதல்ல பெருசாக வட்டம் போட்டு நேரம் ஆக ஆக அந்த வட்டத்தோட அளவை சுருக்கி சின்ன வட்டமாக போட ஆரம்பிக்கணும். ஒரே மாதிரி போடக்கூடாது. முதல்ல பெரிய வட்டமாக போட்டு நமக்கு நல்ல ஃப்ரீக்வெண்ட்டாக ஓட்ட ஆரம்பித்தோம்னே அந்த டிஸ்டன்ஸை குறைச்சி வட்டத்தை சின்னதாக ஆக்கணும். இப்போ வண்டி இருசக்கர வாகனம் ஓட்டுறதோட கடைசி ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. வட்டம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ எட்டு போடுறது, ரெண்டு வட்டத்தையும் சேர்த்து எட்டு போடுறது. காலை ஊனக்கூடாது, ஹேண்டில் பேரை ரொம்ப திருப்பக்கூடாது, பிரேக்கை பிடிக்கக்கூடாது, உடம்பு ஆட்டக்கூடாது. ஆசிலேட்டர்லேயே ஸ்பீடை கூட்டி குறைச்சி ரெண்டு வட்டத்தையும் சேர்த்து சின்ன வட்டமாக போட்டாச்சுன்னா எட்டு போட்டாச்சு. அதில் வண்டி ஓட்டுறது பெரிய கஷ்டம் இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். வண்டி ஓட்டுற பயம் தெளிவாக போயிடும். இதை எட்டு போடும்போது உடம்பு ஆட்டக்கூடாது, முக்கியமான விஷயம். ஹேண்டில் பேரை ரொம்ப திருப்பக்கூடாது, பிரேக்கை பட்டு பட்டு பிடிக்கக்கூடாது. ஆஸ்லேட்லேயே ஸ்பீடை கூட்டி குறைச்சி ஓட்டணும். நம்ம ரெண்டு வட்டம் தனித்தனியாக போட்டோம், அந்த ரெண்டு வட்டத்தையும் அடுத்தடுத்து ஒரே டயத்தில் போடுறது தான் எட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. டூ வீலர் ஓட்டுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த முறையில் பயிற்சி எடுங்க. நன்றி, வணக்கம். இப்படி எல்லாருக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி நிறைய வீடியோ போடுதுமே, இந்த வீடியோ நீங்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாமா? சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் காணாது, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நான் நீங்கள் என்ன இப்போ எதிர்பார்க்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம சேனல் நல்லா ரீச் ஆகும். எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கா இல்லையா? ஓகே. ஆ லைட்டாக ஆசிலேட் அட்ஜஸ்ட் பண்ணு, அவ்வளோதான். நிற்கிற மாதிரி தான். ரொம்ப திருப்பத பாரு, ரொம்ப திருப்பாத. ஆ ஆசை கொடு. தேவைக்கு திரும்பணும், அதுக்காக ரொம்ப திரும்பணும், தேவைக்கு திருப்பணும். ரொம்ப தருமமாக லேசாக ஆசை கூட போயிடும், இழுத்து போயிடும். ஆ அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் போய் வா, இன்னும் கொஞ்சம் நேரம் போ. ஆ இப்போ திருப்பு மெதுவாக, அந்த ரொம்ப திருப்ப அப்படி திருப்பாத. ஆ வா வா வா, ஆசை கொடு, ஆசை கொடு, ஆசை கொடு, அவ்வளோதான். அது நிற்கிற மாதிரி ஆசை கொடுத்துட்டு வந்துடும்.
அப்படி திருப்பு, அப்படி திருப்பு.
இங்கே திருப்பு, இல்லை வெளியே போயிட போயிட போய்.
அங்கேயும் போறேன், இப்படி திருப்ப
அங்கே போய் தான் திருப்பி வரணுமா?
இன்னொரு ரெண்டு அடி பார்ப்போம். ரொம்ப திருப்பாத, ஹேண்ட்பேர் ரொம்ப திருப்புத, அதனால அவனுக்கு சாயுது. தேவைக்கு திருப்பு. ஹேண்ட்பேர் திருப்பான் போ, அதிகமாக திருப்பான் போ.
போட்டு அப்படிதான்.
அதிகமாக ஹேண்ட்பேர் திருப்ப உடம்பு ஆட்டாத, ரொம்ப திருப்பாத, அங்கே திருப்பாத. ஆ அப்படியே வா, அப்படியே வா. ரைட்டில் திருப்பு, இப்போ ரைட்டில் திருப்பு. ஆ போட்டோம், அப்படியே போ, உள்ளே போ. அவ்வளோதான். பத்தியா ஹேண்ட்பேர் ரொம்ப திருப்புனா ஈஸியாக வருது பார்த்தியா?
அப்படியே திரும்ப இங்க திருப்பு.
இங்கே திருப்பு, இங்கே திருப்பு, இங்கே திருப்பு, இன்னும் திருப்பு, இன்னும் அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. ஆசை கொடு. அவ்வளோதான். அந்த இடத்துல ஹேண்ட்பேர் ரொம்ப திருப்ப, ரொம்ப திருப்ப போய் தான் கால்.
கை தவறாம ஓட்ட தெரியும் ஓட்டலாம்.
அவ்வளோதான். பத்தியா கொஞ்சம் தள்ளி வந்தாலும் வந்து பார்த்தியா, குழியை ஒட்டி வந்தாலும் வரல.
ம். ம்.
இன்னொரு தடவை, இன்னொரு தடவை, இன்னொரு தடவை போ. என்ன டூ வீலர் எட்டு போடுறது எப்படி போடுறதுன்னு தெளிவாக பார்த்துட்டிங்களா? நிரந்தர ஓட்டுநர் உரிமம் வாங்குறதுக்கு தயாராகிட்டிங்களா? All the best.